தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை, டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விழுப்புரம். அனுமதி இலவசம். 150க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள், 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். விழுப்புரம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பதிவு வழிகாட்டுதல்கள். TNSDC மற்றும் DDUGKY இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பதிவுகள். கல்வி தகுதிகள்: 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை, ITI, diploma, nursing, pharmacy, பொறியியல். வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அருகில் உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் தனியார் துறை வேலைவாய்ப்புகள் குறித்த தகவல் தெரிந்து கொள்ள திரையில் தெரியும் வெப்சைட்டில் தங்களது விவரங்களை பதிவு செய்து கொள்ளலாம்.